யோசுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு வசனங்களை வாசிங்க இஸ்ரவேல் புத்திர சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள் எப்படியெனில் யூதா கோத்திரத்து சீராகுடைய குமாரனாய சப்தியின் மகன் கார்மிக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிறதை எடுத்துக்கொண்டான் ஆகையால் இஸ்ரேல் புத்திர மேல் கத்தருடைய கோபம் உண்டது அதாவது இந்த சம்பவம் ஆகான்கிறதான ஒரு மனுஷன் திருடுறான் இருபத்தி நாலு வாசிங்க அப்பொழுது இஸ்ரவேடம் கூட சீராகின் புத்திரனாய் ஆகானையும் அந்த வெள்ளியையும் பொன்பாலத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளின் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்கி கொண்டு போனார்கள் இங்க திருடுகிறதுனால தேவன் தண்டிக்கிறார் ஏன் தண்டிக்கிறார் தெரியுமா அந்த சபைக்கே ஒரு கலங்கம் உருவாகும் எளிதாக ஜெயிக்க கூடியதான யுத்தத்துல ஒரு மனுஷன் திருடுறதுனால அங்கே தேவ பிரசனம் இல்லை அதான் முக்கியம் இப்போ உங்க வீட்டில் சிலர் திருட்டுக்கணும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு இருக்கும் இல்லை மனைவிக்கு இருக்கும் இல்லை புருஷனுக்கு இருக்கும் அது உங்களுக்கு கொஞ்சம் ருசியா இருக்கும் ஆனால் அது ஆபத்து ஆகான்ங்கிற ஒரு மனுஷன் திருடும் போது இஸ்ரோவேல் அந்த ஒட்டுமொத்த தேசத்துக்கே பெரிய அடி ஆண்டவர் சொல்றாரு ஜபம் பண்ணாத யோசோவை பார்த்து நீ முழங்கால் நிற்காத நீ உங்க கூப்பிட விழு எலும்பு முதல்ல செய்ய வேண்டியது என்ன தப்புக்கு காரணத்தை கண்டுபிடி இங்கே அநேக ஜோ பண்ணுவாங்க ஆனால் தப்பு காரணத்தை கண்டுபிடிச்சு விட மாட்டாங்க அதான் ஒரு ஆசீர்வாதமும் இருக்கா குடும்பம் ஏன் விளங்கலை பிள்ளைங்க திருடக்கூடியதாக இருக்கும் இல்லை புருஷன் திருடக்கூடியதாக இருக்கும் இல்லை பிள்ளைங்க வஞ்சிக்கூடியதாக இருக்கும் இல்லை புருஷன் அடுத்தவங்கள்ட்ட ஏமாற்றி வஞ்சித்து வாங்கக்கூடிய மனுஷனாக இருக்கும் பணம் நிறைய வரலாம் ஆனால் ஒரு ஆசீர்வாதமும் இருக்கா அவன் மேல் கல்லறிந்து அவைகளை கற்களினால் சுட்டறி ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் பத்து இருபத்தொன்னு வசனங்களை வாசிங்க ராஜாவின் தூஷித்தா என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேரின் மக்கள் இரண்டு பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி இது குறித்து அதாவது ஆகாப் ராஜா ஒரு காரியத்தை விரும்புகிறான் அதுக்கு தடையாக நாபத்துங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான் இங்க இயேசு என்ன பண்றா பொய் சொல்லக்கூடியதான சாட்சிகளை ஏற்படுத்தி கல்லெறிஞ்சு கொள்றான் கொல்லும் போது என்ன ஆகுது ஆண்டவர் ஒரு ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்குறார் ஓ ரத்தத்தை நாய்கள் நாக்கு எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க ஒரு மனுஷனை கொன்னு அபகரிக்கிறீங்க ஒரு மனுஷனை கொன்னு அபகரிக்கிறீங்க நியாய தீர்ப்பு கடைசி இருந்தாலும் இந்த உலகத்திலும் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு ஒரு பெரிய தண்டனையை கொடுக்குறாரு ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வசங்களை வாசிங்க அந்த சம்பவம் அப்படியே நடந்து நிறைய வாசிங்க அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான் அப்படி அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய ரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெரித்தது அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போய் புசித்து குடித்த பின்பு நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரியை பார்த்து அவளை அடக்கம் பண்ணுங்கள் அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்றால் அவர்கள் அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவளுடைய தலையோட்டையும் கால்களையும் உள்ளங்கைகளையுமே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை இப்படி நாய்கள் ஒரு சரீரத்தை சாப்பிடுங்கிறது சாத்தியமே கிடையாது ஆனால் அவள் பொல்லாத மனுஷி ஒரு குடும்பத்தை நாசப்படுத்தினவள் ஒரு மனுஷன் உயிரை எடுத்தவள் ஒரு ஒரு சொத்தை அபகரித்த மனுஷி முடிவை பாருங்க நாய்கள் அப்படி சாப்பிடத்தக்கவாறு ஒரு விலன்னு அந்த நாய்களுக்கு கட்டிலிட்டு அங்கே வேற ஒன்றுமே மிஞ்சலை நீங்க எங்கேயுமே நாய்கள் இப்படி சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியாது விழா எலும்ப காணல ஒன்னு காணல பயப்படுங்க எத்தனை பேர் அடுத்தவங்க குடும்பத்தை வஞ்சிக்கிறீங்க எத்தனை பேர் அடுத்தவங்க குடும்பத்தை வஞ்சிக்கிறீங்க அடுத்தவங்க சொத்தை எடுக்கிறீங்க இந்த வசனங்கள் எல்லாத்தையும் ஏன் சொல்றேன்னா ஒவ்வொன்னுலயும் ஒவ்வொரு கருத்து இருக்கு அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்களுக்கும் பிரோஜனமா இருக்குங்கிற கண்டா